மார்க்கெட்டை பிடிக்கணும் அப்படின்ற ஆசையில தளபதிக்காக வந்து குத்தாட்டம் போட்ட ஹீரோயின்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மீனா. விஜயோட கேரியர்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் அப்படின்னா ஷாஜகான். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல நம்ம யாராலையும் மறக்க முடியாத சரக்கு வச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கும். இந்த பாட்டு இப்ப வரைக்கும் ஹிட்டா இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் மீனா விஜய் கூட போட்ட குத்தாட்டம் தான். விஜய்க்காக ஒரு பாட்டுக்கு கேமியோ ஆடி கொடுத்திருப்பாங்க மீனா. ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்துல மீனாக்கு சிட்டிசன் மாதிரியான மிகப்பெரிய லைனப் படங்கள்லாம் இருந்துச்சு. இருந்தாலுமே அவங்க விஜய்க்காக வந்து இந்த பாட்டுல ஆடி கொடுத்திருப்பாங்க. சரக்கு வச்சிருக்கேன் பாட்டுல செம மாசாவும் ஸ்டைலாவும் ஆடிருப்பாங்க மீனா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரோஜா. விஜயோட கெரியர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இறங்கின படம் தான் நெஞ்சிலே. இந்த படம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. ஒரு ஆவரேஜ் ஹிட்டான படம் தான் இது. ஆனா இந்த படத்துல இருந்த தங்க நிறத்துக்கு தான் அப்படின்ற பாட்டை யாராலையுமே மறக்க முடியாது. அதுக்கு முக்கிய காரணம் ரோஜா தான். இந்த பாட்டுல மஞ்சள் கலர்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு செம கம்பீரமா வந்து விஜய் கூட ஆடிருப்பாங்க ரோஜா. இந்த பாட்டு அந்த டைம்ல பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆயிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் ரோஜா தான். இந்த படம் செம லேகா போயிட்டு இருக்கும்போது ஒரு சூப்பரான கிளாமரஸ் பாட்டு தேவைப்பட்டிருக்கு. அப்படியே ரோஜாவை பயன்படுத்தி படத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிரண். கிரண் நம்ம தமிழ் சினிமாவுல ஜெமினி, வில்லன் மாதிரியான தரமான படங்கள்லாம் முடிச்சு தன்னோட பீக்ல இருந்தாங்க அவங்க. அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு திருமலை அப்படின்ற விஜயோட படம் ரிலீஸ் ஆகுது. அதே வருஷம் அன்பே சிவம், வின்னர் மாதிரியான தரமான லைன் அப்போ கிரண் வச்சிருந்தாங்க. இருந்தாலும் விஜய்க்காக வாடியம்மா ஜக்கம்மா அப்படின்ற பாட்டுக்கு கிரண் ஆடி கொடுத்திருப்பாங்க. திருமலை படமே வேற லெவலா இருக்கும். அந்த படத்துல வந்த ஒரு சூப்பரான குத்துப்பாட்டு தான் வாடியம்மா ஜக்கம்மா. விஜய் கூட கிரண் போட்ட குத்தாட்டம் ஆடியன்ஸ்க்கு மிகப்பெரிய பூஸ்டா இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குஷ்பு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரபுதேவா டைரக்ட் பண்ணி விஜயும் நயன்தாராவும் ஜோடி போட்டு நடிச்ச படம் தான் இந்த படம். இந்த படம் என்னதான் ஒரு அற்று ஃபிளாப்பா இருந்தாலும் இதுல ஹே ராமா ராமான்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு செம ஹிட் ஆச்சு. அந்த டைம்ல லோக்கல் சேனல் தொடங்கி பெரிய சேனல் வரைக்கும் இந்த பாட்டை ரிப்பீட்டட் மோட்ல போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான பாட்டா அமைஞ்சிச்சு. இந்த பாட்டுல குஷ்பு விஜய்க்காகவும் பிரபுதேவாக்காகவும் வந்து ஆடி கொடுத்திருப்பாங்க. ஹே ராமா ராமா பாட்டுல குஷ்பு காட்டின எனர்ஜி கண்டிப்பா ரசிகர்களை மிகப்பெரிய அளவுல உற்சாகப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த படம் எல்லாருக்குமே செம போரிங்கா போயிட்டு இருக்கும்போது இந்த பாட்டு வந்து கொஞ்சம் காப்பாத்தி விட்டுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நயன்தாரா. அந்த டைம்ல நயன்தாரா ஒரு வளர்ந்துட்டு வரக்கூடிய ஹீரோயின் மட்டுமே. ஏன்னா அப்பதான் ஐயா படத்தையும் கஜினி படத்தையும் முடிச்சுக்கிட்டு சினிமாவுல ஒரு நல்ல அறியப்பட்ட ஹீரோயினா வளர்ந்துட்டு வந்தாங்க. ஆனா விஜய்லாம் அப்போ சும்மா பீக்ல இருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சிவகாசி படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல கோடம்பாக்கம் ஏரியா அப்படின்ற ஒரு வேற லெவல் பாட்டு இருக்கும். படமும் செமையா இருக்கும். இந்த பாட்டுமே சூப்பர் தான். இந்த ஒரே ஒரு பாட்டுக்காக மட்டும் விஜய்க்காக வந்து ஆடி கொடுத்திருப்பாங்க நயன்தாரா. அந்த டைம்ல ஏதாவது ஒரு பெரிய ஹீரோ கூட நடிக்க வாய்ப்பு தேடிட்டு இருந்த அவங்களுக்கு விஜய் கூட ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. யாருதான் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணுவாங்க? கோடம்பாக்கம் ஏரியாவுல விஜய் கூட நயன்தாரா குத்தாட்டம் போட்டதுக்கு அப்புறமா விஜய் ஃபேன்ஸே நயன்தாராவை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது அவங்களோட கெரியர்ல ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாவும் அமைஞ்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்ரன். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு யூத் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல உள்ள வேற லெவல் ஹிட் பாட்டு தான் ஆல்தோட்டா பூபதி. இப்ப வரைக்கும் இந்த பாட்டு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் விஜய் கிடையாது, சிம்ரன் தான். யூத் படத்துல ஆல்தோட்டா பூபதி பாட்டுல அவங்க போட்ட குத்தாட்டத்தை மறக்கவே முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது த்ரிஷா. கோட் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆச்சு. இதுல மட்ட பாட்டுக்கு வந்து ஆடி கொடுத்திருப்பாங்க த்ரிஷா. மற்ற ஹீரோயின்ஸ்லாம் இது வரைக்கும் எத்தனையோ படங்களுக்கு கேமியோ டான்ஸ்க்கு போயிருக்காங்க. ஆனா த்ரிஷாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கெரியர் அதால பாதாளத்துக்கு போகும்போது கூட யாருக்காகவும் வந்து கேமியோ டான்ஸ் ஆடி கொடுத்ததே கிடையாது. மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிறதுக்காக அவங்க ஐட்டம் டான்ஸ் ஆடினதே கிடையாது. ஆனா முதல் முறையா த்ரிஷா விஜய்க்காக வந்து கோட் படத்துல மட்ட சாங்ல ஆடி கொடுத்திருப்பாங்க. இதுல விஜய் யார் கூட போட்ட குத்தாட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.